நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு வேறு லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு விஜிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வீரா கிட்ட வந்து சவால் விடுறாங்க. வீராவும் வந்து பயங்கரமாக வந்து வள்ளி மேலே வந்து கோவப்பட்டு அவங்களும் வந்து வள்ளிக்கு வந்து சவால் விடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிருந்தா வந்துட்டு தண்ணியில் விழுந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு மாறன் வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடுறாங்க. இதுக்கு வந்து நம்ம விஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனுக்கும் வீராவுக்கும் தெரிஞ்சிடுது. ஆனால் இதை சொன்னால் கண்டிப்பாக குடும்பத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு பயந்துட்டு யாருமே வந்துட்டு சொல்லலை. இதுக்கான ஆதாரம் வந்து கிடைச்சதுக்கப்புறம் அந்த ஆதாரத்தோட கரெக்டாக வந்து இதை பற்றி நிரூபிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறனும் வீரா வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பிருந்தா வந்துட்டு அவங்களுக்கு சுயநினைவு வந்துடுது, மயக்கம்லாம் தெளிஞ்சிருது. அப்போ வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, எதனால் உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு யாருன்னு தெரியல, ரெண்டு பேர் யாரோ வந்துட்டு என்னை வந்து மயக்க மருந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பிருந்தா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜி வந்து யோசிக்கிறாங்க, என்ன பிருந்தா எப்படியோ நம்மளை பற்றி அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ, நம்மளை காட்டி கொடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜி வந்து உள்ளுக்குள்ளே பயப்படுறாங்க. உடனே வந்துட்டு அந்த இடத்துல விஜி சொல்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் வேறு யாராக இருக்க போகுது, கார்த்தியும் மாறனாக தான் இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பிளான் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீராவுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, யாரை சொல்கிற, நீ கடத்திட்டு இவங்க மேலே பழி போட்டுட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம கார்த்தி கடுப்பாகி பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் வள்ளி சொல்கிறாங்க, அவள் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவள் வந்துட்டு ஒரு வேளை இவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் இருக்குமோ அப்படின்ற ஒரு இதில் தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வள்ளி வந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வள்ளிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அடாடா, நம்ம வந்து வள்ளிக்கிட்ட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சே, அவங்க வந்து நம்மளை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க நம்ம விஜி. இதெல்லாம் கேட்டதும் வள்ளி மேலே வீராவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன இது வள்ளியம்மா வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வள்ளியம்மா பேசுகிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏன் அதை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, வீரா நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காத, சும்மா உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உன் தங்கச்சி எப்படியாவது இந்த வீட்டில் வாழ வைக்கணும்னு பிளான் பண்ணியெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன வள்ளியம்மா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி சொல்கிறாங்க, இதோ பாரு விஜி, எல்லாமே பண்ணது நீ தானே எனக்கு தெரியும், என்ன தேவையில்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட பார்க்குறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ நான் எதுக்காகக்கா மாட்டி விடணும், நான் அப்படிலாம் மாட்டி விடலை, இவங்க ரெண்டு பேரும் தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து சொல்கிறாங்க. இதையும் வந்து வள்ளி வந்து நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து வீரா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, கண்டிப்பாக உண்மையை வந்து கண்டுபிடிச்சி நம்ம விஜய் எப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டு தான் நாம் வந்து நம்ம வள்ளியம்மா கிட்ட வந்து அதுக்கப்புறம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து நம்ம வீரா வந்துட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜி வந்துட்டு வள்ளிக்கிட்ட போய் உட்காராங்க. வீட்டில் எல்லா வேலையும் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வள்ளிக்கிட்ட போய் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா சித்தி, யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்காங்க, ஆனால் நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும், நீ எதுக்கு விஜி கவலைப்படுற, எனக்கு எல்லாம் தெரியும், அவளுக்கு மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காளுங்க. ஃபஸ்ட்டு கண்மணி தான் இந்த வீட்டுக்கு வந்து கெட்டது நினைக்கணும்னு நினைக்கிறான்னு நான் நினச்சேன், ஆனால் அந்த வீரா பொண்ணு எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா, அப்போ வந்துட்டு அவள் அக்கா மேலே வந்து அவளை வந்து அவள் திட்டிக்கிட்டு அந்த குடும்பத்துக்காக இருந்தா. அப்படி இருக்கிறப்ப இவ வந்துட்டு இவ நல்லவ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அவள் தங்கச்சியை வந்துட்டு உன்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டு அவள் தங்கச்சியை கார்த்திகை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இவ வந்து ரொம்ப வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு இப்போ தான் நல்லாவே புரியுது. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நான் இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த குடும்பத்துக்கு எந்த த தப்பு பண்ணுறவங்கள வந்து இந்த குடும்பத்தில் நான் வச்சிருக்க மாட்டேன். அதுக்கு முன்னாடி நான் கண்மணியை தான் இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவள் தான் வந்து இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக நம்ம மாறன் மேலே பழி போட்டு அவங்க அண்ணனை கொலை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா. உனக்கு தெரியாத உனக்கு கூட நிறையா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவ்வளோ பிரச்சனை இந்த குடும்பத்தில் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. கோர்ட்டுக்கெல்லாம் இழுத்து மாறனை ரொம்ப கஷ்டப்படுத்தி போலீஸ்லாம் வந்து பிடிச்சி கொடுத்து மறுபடியும் இந்த கேஸை வந்துட்டு மறுபடியும் எடுத்து நடத்தி அந்த வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டா. அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா இப்போ அவள் தங்கச்சிகளும் அவள் கூட கூட்டு சேர்ந்துட்டாளுங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லாருமே சேர்ந்து இந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ண போகிறாளுங்க. அவங்க அண்ணனோட சாவுக்கு வந்துட்டு மாறன் தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே உள்ளுக்குள்ளே மனசில் வச்சுட்டு பழி வாங்குறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காளுங்க. இப்போ கார்த்தியோட வாழ்க்கையும் கெடுத்துட்டாளுங்க. அப்போ இவளுக்கெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து வில்லியாக மாறுறாங்க நம்ம வள்ளி. இதை வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்தளவுக்கு வந்துட்டு பயங்கர கோவத்தோட அந்த மூணு பேர் மேலேயும் இருக்காங்க நம்ம வள்ளியம்மா. அதுக்கப்புறம் விஜி வந்துட்டு ராமச்சந்திரன் கிட்டே வந்து நடிச்சிடுறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வள்ளிக்கு வந்து அவர் ஆதரவாக பேசுகிறாரு, நம்ம விஜிக்கும் வந்து ஆதரவாக பேசிட்டு தான் இருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து விஜி வந்து நடித்து நடிச்சிடுறாங்க. நான் எதுவுமே பண்ணல மாமா, இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கார்த்தி வந்து எனக்கு தான் தாலி கட்டினாரு, அவர் என்ன தான் வந்து விரும்புகிறதாலாம் சொன்னார். அப்படி இருக்கிறப்ப தேவையில்லாமல் பிருந்தா வந்து இந்த குடும்பத்தில் வந்துட்டு வர வச்சுட்டாங்க அந்த கண்மணி. அந்த கண்மணி தான் இவ்வளோ பிளானும் போட்டு அவள் தங்கச்சி அந்த வீட்டுக்கு வந்தால் மூணு பேருமே அவங்க குடும்பத்தாளுங்களாக இருக்கலாம், அப்போ இந்த குடும்பத்துக்கான என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு தான் அவள் வந்து இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த கண்மணி தான் வந்துட்டு இந்த வேலைக்கெல்லாம் காரணம். ஆனால் நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், இந்த குடும்பத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் நான் வந்து கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு. அப்படி இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்து தான் நான் வந்திருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனையை நான் என்றைக்குமே நடக்க விட மாட்டேன். இந்த குடும்பத்தை நான் நல்லபடியாக தான் பார்த்துப்பேன். ஆனால் அது யாருக்கு புரியுது? எல்லாருமே வந்துட்டு பிருந்தாவை தான் வந்து கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப பாவமாக வந்து விஜய் வந்து நடிக்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம வள்ளி வந்து அப்படியே உருகி போயிடுறாங்க. விஜயோட பேச்சை எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத விஜய், கார்த்தி வந்து உன்னோட புருஷன் சரியா, அதை வந்து நான் யாருக்கும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். உன் இடத்துல வந்து வேறு யாரையும் நான் வச்சு பார்க்க மாட்டேன். அந்த பிருந்தாலாம் இந்த வீட்டிலே இருக்க முடியாது, அந்த பிருந்தாவை நான் வீட்டை விட்டு துரத்திடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு பயங்கர சந்தோஷம், எதுவுமே சொல்ல முடியல. என்னடா இது, நாம் வந்துட்டு கொஞ்சம் நடித்தா வள்ளியம்மா இவ்வளோ நம்பிட்டாங்களே அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம வந்துட்டு யார் மனசில் இடம் பிடிச்சோன்னு நினச்சோமோ அவங்களே வந்துட்டு நம்பிட்டாங்க. ராமச்சந்திரன் ஐயாவும் நம்பிட்டாரு, வள்ளியும் நம்பிட்டாங்க. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாம் என்ன தான் பொய் சொன்னாலும், நம்ம என்ன தான் ட்ராமா பண்ணி நாடகம் நடத்தினாலும் அவங்க வந்துட்டு நம்மளை வந்து முழுசாக நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அடடே, நாம் வந்த வேலை கொஞ்சம் சுலபமாக முடிஞ்சிரும் போல் அப்படின்னு நினச்சிட்டு விஜி வந்து உள்ளுக்குள்ளே திட்டம் போடுறாங்க. நாம் எப்படியாவது இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், எல்லாரையும் வந்து பிரிக்கணும், யாரும் வந்து ஒன்றா இருக்கக்கூடாது, எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா அந்த ராமச்சந்திரன் குடும்பத்தினால எங்கள் குடும்பம் எந்த அளவுக்கு எத்தனை பேரை இழந்துட்டு நாங்கள் இருக்கோம், அவ்வளோ கஷ்டப்படுத்தினா ஒரு குடும்பம். அப்படி இருக்கிறப்ப இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனால் அது புரியாமல் நான் ரொம்ப நல்லவன்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இது எனக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் தான், இதை வச்சு நான் எல்லாமே வந்து சாதிக்க போகிறேன் அப்படின்ட்டு வந்து விஜி வந்து பயங்கரமாக வந்து திட்டங்களை எல்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு விஜி சொல்கிறது தான் எல்லாமே அந்த குடும்பத்தில் கேட்டுட்ருக்காங்க. விஜி சொல்கிறது தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து எல்லார் மனசுலேயும் வந்து இடம் பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, வள்ளியம்மா வந்து இப்படி மாறுவாங்க நாம் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கலையே, ஆனால் அவங்க இப்படி பண்ணுறவங்களாம் கிடையாது, முழுசாக வந்துட்டு நம்மளோட பேச்சை கேட்பாங்க, நாம் சொல்கிறது உண்மை அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே புரியும். ஆனால் இப்போ விஜயை பற்றி எதுவுமே புரிஞ்சுக்காம எல்லாமே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் நான் வந்துட்டு ஆனால் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் வந்துட்டு அவங்கள என்னோடய அம்மாவை தான் பார்த்துட்டு இருந்தேன், அவங்கள பிரித்து கூட நான் வந்து பார்த்ததில்ல, என்னோடய அம்மாவை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய அம்மாவுக்கு சமமாக நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள் வந்துட்டு நம்மளை இந்த அளவுக்கு வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்படி பேசுகிறாங்களே, பிருந்தாவையும் வந்து தப்பாக நினைக்கிறாங்க, மூணு பேரையும் வந்து வீட்டை விட்டு துரத்தி விடணும்னு நினைக்கிறாங்களே, அப்படி நாம் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு நம்ம வீரா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வந்து வீட்டில் இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிருந்தாவோட அம்மா அந்த இடத்துல வந்து ரொம்ப நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க, வள்ளிக்கிட்ட வந்து பிருந்தாவோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, என்னோட பொண்ணுங்க ரொம்ப நல்லவளுங்க, என்ன என்ன என் பெரிய பொண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் கோவம், அவளோட அண்ணன் உயிர் உயிர் போனதுனால அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா, அதுக்கு உங்கள் வீட்டு பையன்தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவன் மேலே வந்து பழி போட்டு அவன் மேலே வந்து பிரச்சனையை வந்து அவனுக்காக ஏற்படுத்திக்கிட்டு இருந்தான். மற்றபடி இப்போ அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவளும் வந்து அந்த பிரச்சனையை வந்து விட்டுட்டா. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் வள்ளியம்மா வந்துட்டு ரொம்ப வந்து அந்த பிரச்சனையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்னோடய பொண்ணுங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் வந்திருக்காங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு அவங்கள புரிஞ்சுக்கங்க, அவங்கள வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளிக்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வீரா வந்து பயங்கரமாக வந்துட்டு வருத்தப்படுறாங்க. ஏன்னா தன்னோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு கண்மணிக்கு செம கோவமாக இருக்குது, இவங்க ஏன் இவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பயங்கரமாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வள்ளி சொல்கிறாங்க, அடடே நல்லா தான் பொண்ணு பெற்று வச்சுருக்கீங்க, மூணு பெண் பொண்ணையுமே எதுக்கு இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, பழி வாங்குறதுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்ததும் வீராவுக்கு எதுவுமே சொல்ல முடியல. இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து விஜி வந்து நம்ம வள்ளிக்கிட்ட தனியாக சந்தித்து சொல்லியிருப்பாங்க, என்ன வள்ளி சித்தி இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு, பிருந்தா பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பயமாக இருக்குது, ஒரு வேளை என்னோடய வாழ்க்கை போயிடுமோ என்னமோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா கார்த்தி நான் வந்து கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு, நான் ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டேன் அப்படின்னா அதை விட்டு நான் வெளில வந்து வர முடியாது. அப்படி இருக்கிறப்ப என்கிட்டேருந்து கார்த்தியை பிரிச்சிருவாளோ என்னமோன்ற ஒரு பயம் எனக்கு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ எதுக்கு விஜி கவலைப்படுற, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த பிருந்தாவை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு நான் துரத்துறேன், துரத்திட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க மற்ற ரெண்டு பேருங்களையும் எப்படி துரத்துறதுன்ட்டு நான் முடிவு பண்ணுறேன், நீ கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கை வந்துட்டு என்றைக்கும் வந்து பிரச்சனையாக இருக்காது, அப்படின்னு வள்ளி வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் விஜய்க்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்னடா அது, இவங்க எப்படியாவது வந்துட்டு நமக்கு தான் வந்து நம்மளை தான் வந்து திட்டுவாங்க, நாமளை தான் வந்து எதிரியாக நினைப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, நம்மளுக்கு ஆதரவாக மாறிட்டாங்க, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீராவோட அம்மா கிட்ட வந்து வள்ளி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதோ பாருங்கள் உங்கள் பொண்ணுங்க பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கு எப்போதுமே வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க, இவங்களால இந்த குடும்பம் வந்து நிம்மதியாகவே இல்லை, அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பிருந்தாவை கையோட கூட்டிகிட்டு போயிருங்க, ஏன்னா பிருந்தா இருந்தானா விஜயோட வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உடனே வா பிருந்தா நீ போகலாம், நம்ம போயிடலாம், ஏன்னா நீ இருக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வள்ளியம்மாவே வந்து சொல்லிட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப நீ வந்து இந்த இடத்துல வந்து இருக்க தேவையில்ல, நீ வந்து கிளம்பி வந்துடு என் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே கார்த்தி சொல்கிறாரு, அத்தை அவள் எதுக்காக வரணும், அவளாம் வரமாட்டா, அவள் என்னோட பொண்டாட்டி, அவளை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் எதுக்காக வரணும், இந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன், கார்த்தி வந்து என்னை மனப்பூர்வமாக வந்து விரும்பினார், நானும் அவரை விரும்பினேன், அப்படி இருக்கிறப்ப அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அப்படி இருக்கிறப்ப இந்த வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு மரியாதை, நான் வந்து அங்கே இருக்க முடியாதுல்ல, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிருந்தாவோட அம்மாவுக்கு வந்து வேறு வழி தெரியல, என்ன இவளுக்கு நம்ம கூப்பிட்டாலும் வந்து வரமாட்டேங்கிறா, இந்த குடும்பத்திலே தான் இருப்பேன்னு சொல்கிறா, சரி சரி கார்த்தியை இவ தானே விரும்பினா, சரி பரவாயில்ல அவள் ஏதோ இருந்துக்கட்டும் சமாளிச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் மன வருத்தத்தோடு போகிறாங்க. ஏன்னா வள்ளி வந்து பயங்கரமாக வந்து வீராவோட அம்மா வந்து திட்டிடுறாங்க. அதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியலை. அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி போகிறது, நம்ம பிருந்தா விட்டுட்டு, சரி சரி நம்ம வீரா எப்படியும் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. சரிங்க நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் விஜய் நினைக்கிறாங்க, என்னது இது, எப்படியாதும் அவளை வந்து இவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தானே நம்ம பல பிர பிரச்சனையை வந்து ஏற்படுத்திகிட்டு இருந்தோம், நம்ம நிறையா வந்து பிளான் போட்டோமே, எதுவுமே நடக்காமல் போயிடுச்சா, சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இந்த பிளான் சொதப்புனா என்ன, நமக்கு என்ன பிளானாக இல்லை, இனி பாரு, இனி ஒவ்வொரு அடியும் நான் எடுத்து வைக்கிறதான் எல்லாமே ஜெயிக்கும், நான் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே ஜெயிச்சுட்டு தான் இருக்கும், இனிமேல் ஃபுல்லாக நான் தான் ஜெயிக்க போகிறேன் வீரா, இனிமேல் உங்கள் யாருக்கும் இங்கே வேலை கிடையாது, கண்மணி நீ என்ன தான் பிளான் போட்டாலும் என்ன தான் திட்டம் போட்டாலும் என் என்கிட்ட இருந்து இந்த குடும்பத்தை உன்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடெண்ட்டாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கண்மணிக்கு வந்து பயங்கர கோவம் வருது, என்ன இவ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம மேலே வந்து மாற்றி விட்டுட்டு இருக்காளே, ஆனால் இந்த குடும்பத்துக்காக எல்லா பிரச்சனையும் பண்ணுறது இந்த விஜி தான், ஆனால் அப்படி இருக்கிறப்ப நம்மளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து பேசிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராவுக்கும் வந்துட்டு பயங்கர கோவம் வந்துடுது. ச்சே எப்படியாதும் இந்த விஜி யாருங்கிற இதை வந்துட்டு சுயரூபத்தை வந்து எல்லாருக்கும் வந்து காட்டணும், அதுதான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம வள்ளி சொல்கிறாங்க, அவங்களோட எண்ணம் வந்துட்டு எப்படியாவது இவங்க மூணு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு தான். ஏன்னா மூணு பேருமே இந்த வீட்டுக்கு கெட்டது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு விஜயை வந்து ரொம்ப நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத விஜய், எப்படியாதும் அந்த மூணு பேரையும் நான் வீட்டை விட்டு துரத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். சரி சரி, நாமளாக ஸ்ட்ரைட்டாக துரத்துனா தான் யாரும் நம்ப மாட்டாங்க, இப்போ வந்துட்டு ஈஸியாக வள்ளியம்மா விட்டு நம்ம வந்து வீட்டை விட்டு துரத்த வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜி. உடனே வந்துட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க, ஏதோ பிரச்சனை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிருந்தா கிட்ட சொல்கிறாங்க, க பிருந்தா நீ வந்து இந்த வீட்டில் இருக்க வேணாம், வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அத்தை என்ன நினச்சிட்டு இருக்க நீ, இப்போ வர வர நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, பிருந்தா வீட்டை விட்டு போக சொல்லிக்கிட்டு இருக்க, அவள் ஏன் பொண்டாட்டி, நான் அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், அப்படி இருக்கிறப்ப அவள் எப்படி போகிறது இந்த வீட்டை விட்டு, அதெல்லாம் அவள் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நீ வேணா விஜய் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்திக் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, டேய் என்னடா என்னைய ஏற்று பேசுறியா, எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், உங்களை எல்லாருமே வந்து எது நல்லது எது நல்லதுன்னு கெட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்ததே நான் தான், உங்கள் அம்மா இல்லாதப்போ உங்கள் அப்பா மட்டும் தான் உன்னை வச்சு கஷ்டம் உங்களை வச்சு பார்த்துட்டு இருந்தார், அப்படி இருக்கிறப்ப எல்லாமே துணையாக நின்று எல்லாமே பார்த்தது நான் தான், அப்படி இருக்கிறப்ப என்னோட பேச்சே நீ வந்து மீற பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக் வேறு வழி இல்லாமல் அமைதியாக வந்து சைலண்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பிருந்தா கிட்ட சொல்கிறாங்க, பிருந்தா அந்த வீட்டை விட்டு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருந்தேன்னா விஜய்க்கு தான் பெரிய பிரச்சனை, விஜய் வந்து ரொம்ப பாவம் அப்பாவியான பொண்ணு, அப்படி இருக்கிறப்ப அவளோட வாழ்க்கையை வந்து நீ எடுத்துக்கணும் அப்படின்லாம் வந்து நினைக்காத, நீ இந்த வீட்டை விட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவளோட ட்ரெஸ்லாம் எடுத்து வெளில போடுறாங்க. இதை பார்த்ததும் பிருந்தாவை பயங்கரமாக வந்து அழுதுட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா கார்த்தியா அவங்களும் ரொம்ப வந்து உண்மையிலே வந்து ரொம்ப வந்து காதலிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவங்கள வீட்டை விட்டு துரத்துனோடனே மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வீராவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவங்களும் எவ்வளோ வந்து பொறுமையாக இருந்து பார்க்குறாங்க, அவங்களால முடியலை. தன்னோட தங்கச்சியே வந்து வீட்டை விட்டு துரத்துனோன்னா அவங்களுக்கு பயங்கர கோவப்படுறாங்க. உடனே வந்துட்டு அந்த கீழே கிடக்கிற ட்ரெஸ்ஸு அவங்க பேக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து பிருந்தாவோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. பிருந்தா யார் என்ன சொன்னால் என்ன, நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, கார்த்தியோட பொண்டாட்டி, கார்த்தி கட்டின தாலி வந்து உன்னோட கழுத்தில் இருக்குது, அப்படி இருக்கிறப்ப நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதை பார்த்ததும் பிருந்தா வந்துட்டு உள்ளே வராங்க. உடனே வந்துட்டு வள்ளி வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, ஓஹோ உன்னோட தங்கச்சியை நீ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரியா, நான் அவளை துரத்திருக்கேன், அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி அவளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இதோ பாருங்கள் வள்ளியம்மா, இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன் போனேன் வந்தேன், ஆனால் இந்த விஷயத்தில் என்னால் கேட்க முடியாது. கார்த்தியும் பிருந்தாவும் தான் ஆரம்பத்துலேருந்து காதலிச்சாங்க, அதே மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த விஜி வந்து இடையில வந்தவ, அவள் வந்து இந்த வீட்டில் வந்து பழி வாங்குறதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, அது உங்களுக்கு புரியவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுற காரியத்துக்கெல்லாம் என்னால் வந்து என்னோட தங்கச்சியை வெளியே அனுப்ப முடியாது, அவள் இந்த வீட்டில் தான் இருப்பாள், அவள் வந்து கார்த்தியோட பொண்டாட்டி அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வீரா வந்து பயங்கர கோவத்தோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் வள்ளி வந்துட்டு, ஓஹோ என்னைய நீ வந்து ஏற்று பேசிகிட்டு இருக்கியா, நான் எடுக்கிற முடிவு தான் என்றைக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உங்களுக்கு வந்து விஜயை பற்றி தெரியாது, நீங்கள் வந்து விஜய் ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வில்லி தான் காரணம், விஜய் தான் காரணம். அது மட்டும் இல்லை, இந்த என்னோட அண்ணனோட டெத்துக்கும் வந்து இவ தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து விஜி வீரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம வள்ளிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. ஏய் நிறுத்து, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? உன்னோட அண்ணனோட சாவுக்கு வந்துட்டு விஜயே காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த ஆக்சிடெண்ட்டுக்கும் விஜய்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ தான் தெரியுது, நீ மட்டும் தான் இந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்லவ, எதையும் வந்து மறைக்க மாட்ட, உண்மையாக இருப்ப அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தா இப்போ வந்துட்டு கண்மணிக்கு மேலே இருப்ப போலயே அவ கூட ஸ்ட்ரெயிட்டாக வந்து அவளோட சுயரூபத்தை காட்டினா, ஆனால் நீ மறைமுகமாக இருந்து ரொம்ப நல்லவளாக நடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணியிருக்க போலயே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் ஒரு அப்பாவி பொண்ணு மேலே வந்து பழி போட பார்க்குறியா உன்னோட தங்கச்சி வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக, அவளோட அவளையும் வந்து சேர்த்து வச்சு மூணு பேரும் சேர்ந்து இந்த குடும்பத்தை வந்து ரெண்டாக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு வந்து பயங்கரமாக கண்ணா பின்னான்னு அந்த இடத்துல விட்டு நம்ம வள்ளி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வீரா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இதோ பாருங்க வள்ளியம்மா, தேவையில்லாமல் புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, உண்மையிலே அவளோட சுயரூபம் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு தெரியும். அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து அப்போ வந்துட்டு நீங்கள் பண்ண தப்பை நீங்கள் உணர்ந்து பார்ப்பீங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் நம்ம விஜய் தான் காரணம் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா ட்ராமா பண்ணாத வீரா, எனக்கு எல்லாமே தெரியும், உன்னோட தங்கச்சியை வந்துட்டு நம்ம கார்த்தியோட சேர்த்து வச்சு இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. கோவப்பட்டு அப்படியே வந்து பார்த்துட்டு நிற்கிறாங்க. கண்மணிக்கு எதுவுமே சொல்ல முடியலை, எல்லாத்துக்கும் இந்த வீரா தான் காரணம். அப்போவே இவங்களை வந்துட்டு பழி வாங்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அந்த வீரா கேட்டாலா கேட்காம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ இவ வள்ளியே சேர்ந்து நம்மளுக்கு எதிரியாக வந்து மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பயங்கரமாக கோவப்பட்டு வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு நம்ம வள்ளி வந்து சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதோ பார் வீரா, உனக்கு இந்த இடத்துல சவால் விடுறேன், நீ விஜி உன் தங்கச்சி உன்னை உங்கள் அக்காவை மூணு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு விஜியை வந்து நான் கார்த்தி கூட வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இந்த அளவுக்கு விஜயை நம்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இதோ பாருங்க வள்ளியம்மா, இது வரைக்கும் உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருந்தேன், உங்களை வந்து நான் வந்து என்னோட அம்மா இடத்துல வச்சுருந்தேன், ஆனால் இப்போ அது வந்து பொய் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கிறப்ப இனிமேல் நான் வந்துட்டு எதுக்கும் பயப்பட மாட்டேன், இந்த இடத்துல நான் வந்து சவால் விட்டுட்ருக்கேன். இந்த உங்களுக்கு உங்களுக்கு எதிராக வந்துட்டு விஜி கெட்டவ, அவள் எவ்வளோ தப்பு பண்ணா எல்லாத்தையும் வந்து அவள் முகத்திரையை கிழித்து உங்கள்கிட்ட அந்த உண்மையான முகத்தை வந்து நான் தெரிவிப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு அடடே வந்துட்டு வீரா வந்து எல்லாருமே வந்து நல்லவங்களாக இருந்திருக்காங்க, அந்த விஜி தான் வந்துட்டு இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கா அப்படின்ட்டு நீங்கள் உணர்ந்து நீங்களாக வந்து எங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பீங்க, உங்களை மன்னிப்பு கேட்க வைப்பேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம வீரா வந்து சவால் விடுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம வள்ளிக்கு கோவம் வருது. ஓஹோ, என்கிட்டே நீ வந்து சவால் விட்டுட்டு இருக்கியா, விஜி வந்து ரொம்ப நல்லவ அப்பாவி பொண்ணு, ஆனால் நீங்கள் மூணு பேருமே சரி கிடையாது, இந்த குடும்பத்துக்கு இப்போ ஆரம்பத்துலேருந்து வந்து பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்க, இது வந்து எங்கள் அண்ணனுக்கும் தெரியும், ஆனால் என்னோட பசங்க வேணால் இதை புரிஞ்சுக்காமல் இருக்கலாம், ஆனால் நானும் எங்கள் அண்ணனும் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்போம், நீங்கள் மூணு பேருமே வந்து சரியில்லாதவங்க, உங்க நான் பிருந்தா அந்த வீட்டை விட்டு துரத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி மறுபடியும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு நான் தான் சொல்கிறேன்னே, என்றைக்குமே வந்துட்டு எங்களை நீங்கள் இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாது, அவங்களோட பொண்டாட்டிங்க தான் நாங்கள், அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எங்களை வந்து துரத்த முடியாது, ஆனால் விஜய் யாருன்றதை உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துவேன். அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க, நான் உங்களை மன்னிப்பு கேட்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம வீரா வந்து சவால் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளி மேலே உள்ள மரியாதை எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வீராவுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க புரியாமல் வந்துட்டு விஜய் பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப கோவமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி அந்த இடத்துல சவால் விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம விஜிக்கு உள்ளுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்கு. அடடா என்னது இது, எப்படியாச்சும் வந்துட்டு இவளுகளை வந்து பழி வாங்கலாம், எல்லாரையுமே வந்து குடும்பத்தை வந்து பிரிக்கலாம் நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கோமே, ஆனால் இங்கே வந்து ஆப்போசிட்டாக நடந்துரும் போலயே, நம்மளை பற்றின உண்மையை வந்து எல்லாத்தையுமே வந்து வீரா வந்து சொல்லிட்டா அப்படின்னா நமக்கு தான் கஷ்டம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து பயம் வந்துடுது. எப்படியும் வந்து உண்மை தெரிஞ்சிட்டு அப்படின்னா நம்மளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்களே, நம்ம வந்து குடும்பத்தை பழி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீராவை தான் காட்டுறாங்க. வீராவை பற்றி தான் நமக்கு தெரியுமே, அவங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா அது மாறுற வரைக்கும் அதை விட்டு வந்து அவங்க போக மாட்டாங்க. அது யார் மேலே தப்பு இருக்கோ அதை வந்து அவங்க நிரூபித்து காட்டிட்டு தான் அடுத்த ஒரு பிளானே போடுவாங்க. உடனே வந்துட்டு வீரா வந்து பயங்கரமாக வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. விஜயை பற்றி ஃபுல்லாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவதும் இவளை பற்றின உண்மையை வந்து நம்ம வந்து வெளியில் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வீரா வந்து யோசிக்க.